மக்களே வணக்கம். இன்றைக்கி பொலஸ் செய்ய போகிறோம், பலா பிஞ்சி. இப்போ இந்த காயை எடுத்து ரெண்டாக கட் பண்ணி இது வந்து மேலே இருக்கிற தோலை சீவிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் சின்ன சின்ன பீஸாக வெட்டி அதில் போட்டுக்கோங்க. மேலே தோலை எப்படி சீவுறாங்க பாருங்கள். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே இருக்கும் ஒரு தடி தண்டு மாதிரி அதையும் வெட்டிடணும். இப்போ துண்டு துண்டாக வெட்டி அதில் போட்டுக்கோங்க. இதில் வந்து மட்டன் குழம்பு மாதிரி செய்யலாம், பருப்பு போட்டு செய்யலாம், புளிக்குழம்பு செய்யலாம். இப்போ நாங்கள் வந்து புளிக்குழம்பு செய்ய போகிறோம். இதுக்கு வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. கட்டி பால் கொஞ்சம், தண்ணி பால் கொஞ்சம். இப்போது சட்டியில் சூடாயிட்ட அப்புறம் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு
வெந்தயம்,
வெந்தயம், கடுகு,
அடுத்தது இது பட்டையும் பூண்டு இஞ்சி,
வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய். இது நல்லா வதங்கணும். இதுக்கு நடுவில் வெட்டி வச்ச பொலசில் அரைச்சி வச்ச மிளகாவை போட்டுக்கோங்க. கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கோங்க. உப்பு, மஞ்சள். இப்போது நம்ம எடுத்து வச்சிருக்கிற ரெண்டாவது பாலை அதில் ஊற்றிடணும். ஊற்றி ரெடி பண்ணி சைடில் வச்சுக்கோங்க. இப்போ சட்டியில் வதங்குற வெங்காயம், பூண்டு, இஞ்சி கூட தக்காளியை போட்டு நல்லா வதக்குங்க.
இப்போ தக்காளி,
இது நல்லா பேஸ்ட்டு மாதிரி குழஞ்சி வரணும். இதில் கொஞ்சம் புளி ஊற்றிக்கோங்க. நாங்கள் பால்லே கரைச்சி அப்படியே ஊற்றிட்டோம். இப்போது இதில் அரைச்சி வச்ச மிளகாவை கொஞ்சம் போட்டால் நல்லா உரப்பாக இருக்கும். நாங்கள் அம்மியில் அரைச்ச மிளகாவை போடுறோம். நீங்கள் சில்லி பவுடர் இருந்தாலும் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி ப்ரௌன் கலரில் வரணும். வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பொலஸ் பால் எல்லாத்தையும் சட்டியில் ஊற்றிடுங்க. அப்படியே நல்லா கலந்துட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இது. நல்லா சத்து இது உடம்புக்கு. இப்போது கட்டிப்பால் ரெடியாக இருக்குது. இது நல்லா கொதித்து அந்த காயெல்லாம் வேகணும். நல்லா வற்றி வர்றப்ப அந்த கட்டிப்பாலை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு கிரேவியோடு வேணும்னா நீங்கள் கட்டிப்பால் ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே நிறுத்திடலாம். இல்லை எங்களுக்கு ரொம்ப ட்ரையாக வேணும்னா நல்லா கொதித்து ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் பாலை ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போது ரெடி ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் எடுத்து இதோட டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன். இனிமேல் பலா பிஞ்சு பார்த்திங்கன்னா, பொலஸ் பார்த்திங்கன்னா வாங்கி சமைச்சி சாப்பிடுங்க. நல்லா உரப்பு புளியோட நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. சோறில் போட்டு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.